சொன்னாலும் மதிக்க மாட்டேன் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சொன்னதுனாலும் கேட்க மாட்டேன் போலீஸ்காரங்க கழுத்திலேயே கத்திய வைக்கிறாங்க கை வைக்க வைக்க முடியாதுன்னு சொல்றாங்க அந்த ஒத்த ஆளு தர தயிர்கள் மொத்த பயன்களோட நம்மளை எதிர்த்து சுதந்திரம் கேக்குறாங்க அவரு சுபாஷ் சந்திர போஸோட ஆளு அவரு பிரிட்டிஷர் இருக்கிற தீவிரவாதி வாய் இத்தனை அரெஸ்ட் பண்ணல மொத்த மக்கள் எல்லாம் அவங்க பக்கம் செப்தோ ஐனஸ் எதிர்ப்பே இல்லாம வாழும் நினைக்கிறவன் வாழ தகுதியற்றவன் நீங்க சொன்னதைய